பாம்புகள் பாதுகாக்கும் நடுக்கடலில் உள்ள இந்து ஆலயம். இந்தோனேஷியாவில் உள்ள தன்னாலாட் என்ற இந்து கோவில் நடுக்கடலில் அமைந்துள்ளது. இந்த கோவிலை பாதுகாக்க கோவிலுக்கு அடியில் ஆயிரக்கணக்கான விஷபாம்புகள் வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. இது குறித்த முழு தகவல்களை இங்கே காணலாம் வாருங்கள். இந்தோனேஷியாவின் கடற்கரை பகுதியில் கடலுக்கு நடுவே உள்ள பாறையில் கட்டப்பட்டுள்ள இந்த ஆலயம்தான் தன்னாலாட். கடலில் மண் அரிப்பு ஏற்பட்டதால் இந்த பாறைகள் நடுக்கடலுக்குள் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த கோவிலில் பல சிறப்புகள் உள்ளன. அவற்றை ஒவ்வொன்றாக பார்ப்போம். தன்னாலாட் என்ற சொல்லின் அர்த்தம் கடலின் நிலம் என கூறப்படுகிறது. இந்த கோவில் பாலி பகுதியில் கடலில் கட்டப்பட்ட 7 கோவில்களில் ஒன்று. இந்த 7 கோவில்களிலும் ஒன்றிலிருந்து பார்த்தால் அடுத்த கோவில் தெரியும்படி கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் 15ஆம் நூற்றாண்டில் நிரித் என்பவரால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர் இப்பகுதி வழியாக நடந்து வரும்போது இப்பகுதியின் அழகை பார்த்து பிரமித்து போய் அங்கேயே ஒரு இரவு தங்கியதாகவும், மறுநாள் அப்பகுதியில் உள்ள மீனவர்களிடம் இப்பகுதியில் நீர் கடவுளுக்காக ஒரு கோவில் கட்ட வேண்டும் என கூறியுள்ளார். அதன் பின்தான் இந்த கோவிலை உருவாக்கியுள்ளார். இந்த கோவிலின் பாதுகாப்பிற்காகவும் பல தீய மனிதர்கள் மற்றும் தீய ஆவிகளிடமிருந்து இந்த கோவிலை பாதுகாக்கவும், இந்த கோவிலுக்கு அடியில் அதிக விஷத்தன்மை வாய்ந்த பாம்புகள் வாழ்ந்து வருவதாகவும், அவைதான் இந்த கோவிலை காத்து வருவதாகவும் நம்பப்படுகிறது. பாம்புகள் காவல் காக்கும் அளவிற்கு அப்படி என்ன அந்த கோவிலில் இருக்கிறது? குறிப்பாக இந்து கோவில்களில் பாம்புகள் இருந்தால் அந்த கோவிலில் பணமதிப்பில்லா பொருட்கள் ஏதேனும் இருக்கும் என நம்பப்படுகிறது. அப்படி இந்த கோவிலுக்குள்ளும் ஏதேனும் இருக்கிறதா? எல்லாம் மர்மம்தான். இந்த கோவில்கள் பல ஆண்டுகளாக பெரும் அளவில் சேதமில்லாமல் இருந்தது. 80களில் ஏற்பட்ட பெரும் புயலால் பெரும் அளவிற்கு சேதம் ஏற்பட்டு இந்த கோவிலின் சில பகுதிகள் இடித்து விழுந்தது. பின்னர் இந்த கோவிலில் சேதமடைந்த பாகங்களை சீர் செய்ய ஜப்பான் நாடு இந்தோனேஷியாவிற்கு உதவியுள்ளது.